சிலருக்கு ஜெபிக்க டைம் தருவார் சிலருக்கு டைம் தர மாட்டார் ஆண்டவர் குறிச்சிட்டா அதுக்கு ஆண்டவர் நமக்கு ஜெபிக்க டைம் தர மாட்டார் அல்ல இல்லையா இல்லை கொஞ்சம் ஆண்டவர் டைம் கொடுத்திருந்தா நம்ம சோமணி போராடிக்கலாமே போராடணும்னு தெரிஞ்சு தான் சும்மா இருக்கிறாரு டைம் தர மாட்டார் இதில் ஆண்டவர் எடுத்துக்கொள்ளுகிறது ஒன்று இருக்கிறது பிசாசனுடைய போராட்டம் ஒன்று இருக்கிறார் பிசாசனுடைய போராட்டம் தேவ சித்தெல்லாம் ஒரு காரியம் நடக்குன்னா நீங்கள் போராடலாம் யுத்தம் என்ன கத்தரை அனுமதிப்பார் அதில் விடுதலை தருவார் இப்போ என்னுடைய மனைவி ஆஸ்பத்திரியில் போது அவளை கொண்டு போய் சுய நினைவே இல்லை மூணு நாள் கழித்து தான் சுய நினைவு வந்தது நானே போனேன் அப்போல்ல டாக்டர்ஸ் மூணு பேரும் உட்காந்து என்கிட்ட பேசுனாங்க அவங்க பேசும்போது அவங்க வார்த்தையிலே எனக்கு தெரிஞ்சிட்டு பெரிய ராங் என்று சொல்லி அவங்க சொல்லிட்டு ரெண்டு நாள் கழித்து தான் எங்களால் சொல்ல முடியும் அப்படின்ற மாதிரி பேசுனாங்க நாங்கள் இதனுடைய காரியத்தை நாங்கள் மெட்ராஸ்க்கு அனுப்பியிருக்கிறோம் அதெல்லாம் டெஸ்ட்டு வந்த பிறகு தான் சொல்ல முடியும் எனக்கு அவங்க பேச்சிலே தெரிஞ்சுட்டு ரொம்ப ஆபத்தான காரியம்னு சொல்லி சரி நான் சொன்னேன் உங்களால் என்ன முடியுமா செய்யுங்க நாங்கள் செபிக்கிறோன்னு சொல்லிவிட்டு நான் வந்தேன் ஆனால் ஒன்று எனக்கு ஞாபகத்து வந்தது அதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னால் என் மனைவி சொன்னால் பிசாசு வந்து என்கிட்ட டைரக்டாக பேசுனா என்ன பேசுனா அப்படின்னு கேட்டேன் அவள் வந்து சொன்னால் உன் கணவன் இப்படி ஊழியம் செஞ்சுக்கிட்டே இருக்கிறான் நிறைய ஆத்தமாக்களை கொள்ளை அடிச்சுக்கிட்டே இருக்கிறான் நான் அவன்கிட்ட மோதி பார்க்குறேன் அவனை ஒன்றும் பண்ண முடியல அதனால் ஓ மேலே கை வைக்க போகிறேன் ஒன்றை எடுத்துட்டால் அவன் கணவன் ஊழியம் செய்யாமல் முடங்கிருவான்ல டைரெக்டாக வந்து நான் அவன் சொன்னான் அப்போ நீ என்ன சொன்ன என்ன நீ உன்னால் என்ன செய்ய முடியுமோ செஞ்சு பார்த்துக்க ஏன் கூட இருக்கிற ஏசு பெரியவர் அப்படின்னு சொன்னேன் அப்படின்னு சொன்னான் அப்போ எனக்கு தெளிவாக தெரிஞ்சுட்டு இது தேவனுடைய காரியமாக பிசாசு கொண்டு வருகிற போராட்டம் தான் போராடி ஜபம் பண்ணோம் எல்லாருடைய ஜபமும் சேர்ந்து அந்த பிசாசின் கட்டிலிருந்து கண்ணிலிருந்து விடுதலை கொடுத்தது மூணு நாள் கழிச்சு தான் அவளுக்கு எங்கே இருக்கிறேன்னே தெரிஞ்சது எப்போ என்னங்க கொண்டு வந்தீங்க அவளுக்கு தெரியாது அந்த மாதிரி விடுதலை கொடுத்த எல்லாருடைய ஜபமும் அப்போது பிசாசை போராடுகிறான் அப்படின்னு சொன்னால் ஆண்டோர் வாய்ப்பு தருவார் தேவன் எடுத்துக்கொள்ள போகிறார் அப்படின்னா வாய்ப்பு தர மாட்டார் அதுதான் நம்ம விளங்கி கொள்ளணும் மரணத்தில் உள்ள பல ரகசியங்கள் இங்கே பாருங்கள் எசைக்கி ஆண்டவர் வந்து நாள் குறிச்சிட்டார் ஆண்டவுடைய சித்தம் அவன் பல்லவத்துக்கு வந்துடணும் அதுக்கு தான் ஒரு வியாதியை அனுமதிக்கிறார் அவனுக்கு ஏன் வியாதி வந்துச்சு பாவத்தினால் வந்த வியாதி அல்ல அது மரணத்துக்கு ஏதுவான வியாதி தேவன் அவனை எடுத்துக்கொள்ள அவனை ப்ரிப்பேர் பண்ணுவதற்கு ஒரு வியாதி அனுமதித்திருக்கிறார் ஏன்னா அந்த மாதிரி ஒரு மரண டைமில் தான் ஒரு ஊழியக்காரன் ஆண்டு வரை சந்திக்க தங்களை ஆயத்தப்படுத்தி ஊழியக்காரனாக இருந்தாலும் விசுவாசியாக இருந்தாலும் ரொம்ப ஜபம் பண்ணி தங்களை ஆயத்தப்படுத்தி பல்லகத்து போகிறதுக்கு ரெடி ஆவாங்க அதற்கு வாய்ப்பு கொடுக்கிறார் ஆயத்தமாக இருக்கிறவங்களுக்கு வாய்ப்பே தரமாட்டார் கிறிஸ்டினா எப்பொழுது ரெடி எனி ரெடி ரெடியாக கத்திர சொன்னது எல்லாம் கரெக்டாக நிறைவேற்றி முடித்ததுனால அவளுக்கு டைம் தேவையில்லை அதனால தெய்வன் டக்குன்ற எடுத்துக்கொண்டார் சிலருக்கு டைம் கொடுப்பார் அவங்க மரணம் திரும்ப சில செய்த தவறுகளை சரிப்படுத்தி ஆண்டவுடைய அறிக்கையிட்டு சரிப்படுத்திக் கொள்ள வாய்ப்பு கொடுப்பார் அது ஆண்டவுடைய காரியம் அப்போ தேவ சித்தத்தை நாம் அறிந்து கொள்ளணும் என்னுடைய ஊழியத்தின் ஆரம்ப காலத்தில் என்னுடைய ஜபக்குழுக்கு ஒரு குடும்பம் வருவாங்க அவங்க வீட்டில் மூணு பிள்ளைகள் ரெண்டு பையங்க ஒரு பொண்ணு அந்த பொ அந்த பெண் பிள்ளையை ரொம்ப நேசிப்பாங்க என்னென்ன மகள் மேலே ரொம்ப அன்பு ஸ்கூலில் படித்து கொண்டிருந்த மகள் வியாதிப்பட்டாள் படுக்கையிலானாள் நாங்கள் ரொம்ப ஜபம் உபவாச ஜபம் காத்திருந்து ஜபம் வீட்டில் போய் ஜபம் ஜப குழுவில் ஜபம் ரொம்ப ஜபிக்கிறோம் அந்த குடும்பத்தார் அந்த மகளுக்காக ரொம்ப கண்ணீரோடு நிற்கிறாங்க நேசரத்தில் லூக்ஸ் ஆஸ்பத்திரினு இருக்கிற அங்கே தான் சேர்த்துருந்தாங்க நான் ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு போயிட்டு அப்பப்போ போய் ஆஸ்பத்திரியில் போய் ஜபம் பண்ணிட்டு வருவேன் இப்படியே சில நாட்கள் கழிந்தது ஒரு நாள் காலையில் நான் எழும்பி அந்த மகளுக்காக பாரத்தோடு ஜபிக்கிறேன் என்று ஒரு காரியம் சொன்னார் மகனே எல்லோரும் நீங்கள் அழுகிறீங்க எல்லாரும் ஜெபிக்கிறீங்க அந்த மகளுக்காக அந்த மகள் என் சமூகத்தில் வந்து இழைப்பாரும்படி நான் எடுத்துக்கொள்ள போகிறேன் அதிர்ச்சி ஆகிவிட்டது இவ்வளோ கண்ணீர் ஓடிக்கிறோம் இவ்வளோ ஜெபிக்கிறோம் உபவாசிக்கிறோம் என்னாண்டு வரை எடுத்துக்கொள்ள போகிறேன்னு சொல்கிறீங்க ஆமாம் நான் எடுத்துக்கொள்ள போகிறேன் ஏன்னா இந்த உலகத்தில் இனி அவளுக்கு வரக்கூடிய தீங்கு கொடிதானதாக இருக்கும் அது அவங்க பெற்றோரால் தாங்கி கொள்ள முடியாது அவள் என் சமூகத்தில் வந்துருட்டும் நீ போய் அவங்க பெற்றோரோடு பேசுனார் இதை இப்போ எப்படி சொல்கிறது ஒரு ஊழியக்காரன் வந்து கத்திரம் மகளே எடுத்துக்கொள்ள போட போகிறேன் எப்படி சொல்கிறது நாங்கள் ஜெபிக்கிறோம் அழுகிறோம் கத்திர சுகந்தருவான்னு தானே சொல்ல முடியும் எடுத்துக்கொள்ள போகிறான்னு எப்படி சொல்கிறது அண்ட சொல்ல நீ போய் பேசுன்றார் என்ன பேசுகிறது ஆண்டு வரும் எனக்கு கிருபத்தாங்கன்னு சொல்லிட்டு நான் அப்போ சைக்கிளில் தான் போவேன் நான் சைக்கிளில் நேசறத்துக்கு நான் போய் அந்த அவங்க ஆஸ்பத்திரியில் நான் உள்ள அங்கே உள்ள சேப்பல் இருக்கு அந்த ஆஸ்பத்திரியில் அங்கே கூட்டிக் கொண்டு ரெண்டு ஒரு காரை வச்சு மகளுக்காக நாங்களும் செபிக்கிறோம் நீங்களும் செபிக்கிற எல்லாரும் செபிக்கிறோம் இப்போ ஒரு காரியத்தை நம்ம தீர்மானிக்கணும் என்னன்னா ஆண்டவர் மகளை குணமாக்க வல்லமை உள்ளவர் எந்த வியாதி மாற்ற முடியும் உடைய மகளை சுகமாக்க வல்லமை உள்ளவர் அவர் சுகமாக்கி தந்தா அவருக்காக நீங்க வளர்க்கணும் ஒருவேளை ஆண்டவர் எடுத்து கொண்டா என்ன செய்வீங்க ரெண்டு பேரும் யோசித்தாங்க ஒருத்தர் மொத்த ஒருத்தர் பார்த்தாங்க அதாவது நம்ம தேவ சித்தத்துக்கு ஒப்பு கொடுப்போம் நான் வந்து மறிக்க போகிறான்னு வார்த்தை சொல்லவில்லை நான் சொன்ன தேவ சித்தத்துக்கு ஒப்பு கொடுப்போம் சுகந்தாரம் சுகந்தாரம் விடுதல் தான் கேட்டுக்கொண்டு இருக்கிறோம் உங்களுடைய சித்தம் என் மகளில் நிறைவேற்றுன்னு ஜெபிக்கலாமா அப்படின்னு கேட்டேன் சரி ஜோ பண்ணுவோம் ஆண்டூர் கையில் ஒப்பு கொடுப்போம் ஒப்பு கொடுத்துருவோம் சுகமாக்கி தந்தா தோத்துறோம் எடுத்துக்கொண்டாலும் ப நஷ்டம் கிடையாது பர்லோகத்தில் இருக்க போகிறா நீங்கள் ஒரு நாள் அவளை மறுபடியும் பார்ப்பீங்க அந்த சேப்பில் ரெண்டு பேரும் ஒப்பு கொடுத்தாங்க ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை தன்னுடைய ஒரே மகள் நேசிக்கிற மகள் டீனேஜ் பருவம் அந்த மாதிரி ஒரு மகளை ஒப்பு கொடுக்கறது சாதாரண விஷயம் அல்ல ஆண்டவர் மேலே ரொம்ப அன்பு இருந்தால் தான் அப்படி ஒப்பு கொடுக்க முடியும் அந்த ரெண்டு பேரும் ஒப்பு கொடுத்தாங்க ஆண்டு வரை அது நீங்கள் கொடுத்த மகள் நீங்கள் இதுவரைக்கும் எங்களுக்கு தந்தீங்க இனிமேல் தந்தால் உமக்காக வளர்ப்போம் எடுத்துக்கொண்டு அவங்களுடைய ராஜ்ஜியத்தில் நாங்கள் மறுபடியும் பார்ப்போம்னு ஒப்பு கொடுத்து உடனே கத்தரி எடுத்துக்கொண்டார் அப்போ இது எப்படி சொல்றது அப்படின்னு கேட்டால் ஆண்டவர்கிட்ட இப்படிதான் நம்ம பிடிவ சொல்ல முடியாது அவருக்கு தெரியும் அவர் சர்வ ஞானமுள்ள தேவன் அலையலூயா இப்போ ஏன் ஆண்டவர் இப்படி செய்கிறாரு அப்படின்னா ஒரு சமயம் பொள்ளாச்சி ஊழியத்துக்கு போயிருந்தோம் பொள்ளாச்சியில் நானே என் மனைவியும் போயிட்டு முதல் நாள் கூட்டம் கூட்டம் முடிஞ்சிட்டு வந்து சாப்பிட்டு படுக்க பிறகு ராத்திரி பதினொன்றரை மணி ஆகிவிட்டது ரொம்ப டயர்டு களைப்பில் ராத்திரி பன்னெண்டு மணிக்கு வீட்டுக்கு கதவை தட்டுறாங்க நாங்கள் தங்கியிருந்த ரூம் கதவை என்னென்னு கதவை திறந்து பார்த்தா இங்கே அர்ஜென்ட்டாக ஒருத்தருக்கு மரண போராட்டத்தில் இருக்கிறாங்க செபிக்கணும் நீங்கள் வரணும் அப்படின்றாங்க மரண போராட்டன்னு சொல்கிறாங்களே சரி அதனால் போனேன் நான் என் மனைவியை புறப்பட்டு படுத்து தூங்கினவங்க எழும்பி நடுராத்திர பன்னெண்டு மணிக்கு போகிறோம் பக்கத்து ஒரு வீட்டுக்கு கூப்பிட்டு போனால் அந்த வீட்டில் ஒரு நாற்பது ஐம்பது பேர் உட்காந்துருக்காங்க ஜெபிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க எது என்னதோ ஏதோ நாங்கள் பதஸ்தத்துல போய் உட்காந்து சரி ஜோமனோ யாருக்கு ஜெபிக்கணும் அப்படின்னா இந்த ரூம்ல தான் இருக்காங்க நாங்க அங்கே உள்ள போய் பார்த்தா எண்பத்தஞ்சு வயசு தாத்தா அவர் மரண போராட்டத்துல இருக்கார் அப்படியே இருக்கிறாரு இவருக்காகத்தான் உட்காந்து ராத்திரியெல்லாம் உட்காந்து ஜெபிக்கிறாங்க மேலே சத்தங்கேக்கு மாடிக்கு மேலே அவங்க பேரன் அவர் பயங்கரமாக ஜெபிச்சிக்கிட்டு இருக்காரு பேரன் ஜெபிக்க ஏற்காது தாத்தா பிழைக்கணும் அப்படின்னு சொல்லி நான் போய் இந்த படுக்கையிலேருந்து பார்க்குறேன் நான் அவ பார்த்தா இந்த வயசான ஐயாவுக்காக ராத்திரியெல்லாம் உட்காந்து எண்பத்தஞ்சு வயசு ஐயாவுக்கு ஜெபிக்கிறாங்க அவர் வந்து சதீரத்தில் ஒரு வியாதியினால் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்காரு அப்படியே தெரியுறேன் நான் அமைதி ஆண்டவரை என்ன காரியம் நடக்குதுங்க நம்மளையும் தூங்க விடாம நடராத்தில் எழுப்பி செவி கொண்டு வந்திருக்கிறாங்க ஒரு குழந்தைக்கு வாலிபனுக்குன்னா நம்ம போராடலாம் ஆண்டவரைக்கு தாங்கன்னு எண்பத்தஞ்சு வயசு பல்லவத்தை போற ஆளை பிடிச்சு வச்சிருக்காங்களே அப்படின்னு நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன் அப்போ நான் பார்த்துக்கிட்டு இருக்கும் போதே பேசுகிறார் மகனை இவருடைய காலம் முடிந்தது இவன் சமூகத்தில் இந்த இழைப்பாறணும் இவங்கெல்லாம் சேர்ந்து அழுது ஜெபிக்கிறதுனால எங்களுக்கு தவணும் அவர் உயிரோட வேணுன்னால உயிரோடு வச்சுருக்கிறேன் ஆனால் அவருடைய சரீரத்தில் உள்ள வேதனையை அவர் தான் அனுபவிக்கணும் இது அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது அந்த வேதனை அவர் தான் அனுபவிக்கணும் உயிரை கொடுங்க உயிரை கொடுங்கன்றாங்க உயிரை வச்சு வச்சுருக்கிறேன் அவங்க எடுக்க விட மாட்டேங்கிறாங்க எல்லாருடைய கண்ணீர் என்னை தடுக்கிறாரு அப்போ நான் என்ன பண்ண நான் ஆண்டு அவன்கிட்ட அவங்ககிட்ட நான் ராத்திரி ஒரு மணி எல்லாம் உட்காந்த குடும்பத்தார் எல்லாம் உட்காந்து அந்த பையனை கூட்டிகிட்டு வாங்க என்ன மேலே ஜெபிச்சுட்டு இருக்கான பேரை அவனை கூப்பிட்டு அவனு சொல்லி கூப்பிட்டு வந்து உட்கார வச்சாங்க அப்போ நான் சொன்னேன் நான் சொல்கிறேன் நீங்கள் தப்பாக எடுக்கக்கூடாது நான் வந்து ஒரு காரியம் ஆண்டவர்கிட்ட என்னை பேசுனது அவங்கள்ட்ட சொல்கிறேன் நீங்கள் வந்து விசுவாசத்தோடு அவங்க பிழைக்கணும் அவர் உயிரோடு இருக்கணும்னு நீ ஜெபிக்கிறீங்க ஜெபிக்கிறது தப்பு இல்லை நம்ம ஆண்டு என்ன வேணாலும் கேட்கலாம் எதுக்காகவும் ஜெபிக்கலாம் ஆண்டவர் தப்பான்னு நினைக்க மாட்டார் ஆனால் நீங்கள் ஜெபிக்கிறதுனால பல்லவத்துக்கு போக வேண்டிய அவரை பூலவத்தில் பிடிச்சு வச்சுருக்குறீங்க அவருடைய சரீரத்தில் வேதனை அந்த வியாதியினால் அந்த வேதனை அவர் தான் அனுபவிக்கணும் உங்களுக்கு தெரியாது ஆண்டவர் சொல்றார் அவளை விட்டுட்டா வேதனை இல்லாமல் நான் பல்லவத்துக்கு எடுத்துக்கொள்வேன் அவர் வேதனை இல்லாத வியாதி இல்லாத இடத்துலேருந்து வாழப்போகிறார் ஆனால் நீங்கள் கண்ணீரோட அழுது அழுது பிடிச்சு வச்சுருக்கிறீங்க இப்போ ரெண்டு சேலம் ஒன்று ஆண்டுடைய சித்தத்துக்கு ஒப்பு கொடுங்க உமக்கு சித்தமானா அவரை சுகமாக்கி தாரும் உம்முடைய சித்தம் எடுத்துக்கொள்ள எடுத்துக்கொள்ளும் இதே ஒரு குழந்தையா இருந்தால் வாலிபனா இருந்தா நானும் போராடி இருப்பேன் அவங்க இன்னும் வாழணும் ஆண்டு வரை உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தணும் அப்படின்னு போராடி ஜெபிக்கலாம் எண்பத்தஞ்சு வயசு ஆளை பல்லவத்து போகிற ஆளை பிடிச்சு இழுத்து வச்சிருந்தா என்ன அர்த்தம் நீங்க சொல்லுங்க எல்லாத்தையும் குடும்பத்தை எப்படி செபிக்கலாம் சொல்லுங்கன்னு எல்லோரும் இப்படியே பா ஏன்னா அவங்க ரொம்ப விசுவாசத்தோடு ராத்திரியெல்லாம் ஜெபிச்சிகிட்டு இருக்கிறாங்க நான் ஆண்டவர் சொல்ல சொன்னதை பேசிட்டேன் அவ்வளோ குடும்பத்தாரெலாம் பேசிட்டு சரி ஆண்டோடைய சித்தத்துக்கு ஒப்பு கொடுக்குறோம் அதுதான் முக்கியம் வாங்க ஜோமானலாம் ஆண்டு ஒரு உம்முடைய உங்களுடைய சித்தத்துக்கு ஒப்பு கொடுக்குறோம் ஒப்பு கொடுத்து ஜெபிச்சாங்க அடுத்த நிமிஷம் அவனுடைய எடுத்துக்கொண்டார் இப்போ அவருக்கு வியாதி இருக்குதா பல்வத்து பானை வியாதி இருக்குமா சுகமாக சந்தோஷமாக இருக்க வேண்டிய ஆளை பிடிச்சி எழுத்து வைக்கிறாரு அந்த மாதிரி இந்த மரணத்தில் பல காரியம் இருக்கிறாரு அதனால நம்ம ஜெபிக்கும்போது கூட தேவ சித்தம் அறிந்து ஜெபிக்கணும் அல்ல இது தேவ சித்தமா இவங்க உயிரோடு இருக்கிறது இவங்களுக்காக இப்படி ஜெபிக்கிறது சில டைமே நமக்கு தேவ சித்தம் தெரியாது ஆண்டவர் மறைவாக வச்சிருப்பார் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ஜாய் டிவி உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்